யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கை கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை நல்கல்தாமே அப்படின்னு திருமூரல் திருமூலர் திருமந்திரத்தில் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மற்ற உயிரி உயிரினங்களிடத்துலையும் நம்ம அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம திருவாலங்காடு நடராஜர் கோவிலில் இருக்கக்கூடிய கோசாலையில் அடியனுக்கு இந்த பசுவிற்கு ஒரு இந்த இலத்தழைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அந்த இறைவனுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பசுவில் தான் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதா புராணங்கள் சொல்லுது. காமதேனு, கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பசுவிற்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ பசுவிற்கு ஒரு உங்களுக்கு முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க. திருச்சிற்றம்பலம்.